Welcome to STK MATHS 2.0 YouTube channel. 3x minus 5y equal to 2 எனில் 8இன் அடுக்கு எக்ஸ் பை 32இன் அடுக்கு ஒய்யோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். இங்கே ஒரு கண்டிஷன் இருக்குது. இந்த கண்டிஷனை பயன்படுத்தி இதோட மதிப்பை கண்டுபிடிங்க. இதை எடுத்து எழுதிக்கலாமா பாருங்க. 8 power x by 32 power y equal to இந்த 8ஐ நம்ம 2 கியூப்னு எழுதலாம், அடுக்கு எக்ஸு. அதாவது 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2, 2 4, 4 2 8 வருதா? ஸோ 8ஐ 2இன் அடுக்கு 3ன்னு நம்ம எழுதலாம். இந்த 32ஐ 2இன் அடுக்கு 5ன்னு எழுதலாம், அதோட அடுக்கு ஒய். அதாவது 5 தடவை எழுதி பெருக்குவோம். 2 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருங்க. 2 2 4, 4 2 8, 8 2 16, 16 2 32. அப்போ 32ஐ 2இன் அடுக்கு 5ன்னு எழுதலாம். அடுத்த ஸ்டெப் பாருங்க. ஈக்குவல் டு ஏயின் அடுக்கு எம் அதோட அடுக்கு என் அப்படின்னா ஏயின் அடுக்கு எம்என். அடிமானம் 1, பேஸ் 1, 2 பவர் இருந்துச்சுன்னா அந்த 2 பவரையும் நம்ம பெருக்கிடலாம். அப்போ பாருங்க, 2இன் அடுக்கு 2 பவரையும் பெருக்க, 3 எக்ஸையும் பெருக்குனா 3 எக்ஸு பை 2இன் அடுக்கு பாருங்க 5 ஒய்யும் பெருக்குனா 5 ஒய். அதுக்கு அடுத்தது இன்னொரு ஃபார்முலா பாருங்க, என்னென்னா ஏயின் அடுக்கு எம் பை ஏயின் அடுக்கு என் அப்படின்னா ஏயின் அடுக்கு எம் மைனஸ் என். பாருங்க, 2 2 அடிமான சமமாக இருக்குது, வகுத்தல் இருக்குது. அப்போ அடுக்குகளை என்ன செய்யணும்? மைனஸ் பண்ணணும். அப்போ பாருங்க, 2இன் அடுக்கு எம் மைனஸ் என், இது எம் இது என். அப்போது எம்முக்கு பதிலாக 3 எக்ஸு மைனஸ் என்னுக்கு பதிலாக 5 ஒய். இது எல்லாமே ஃபார்முலா. சரியா? இப்போ பாருங்க, ஈக்குவல் டு 2 பவர் இந்த 3 எக்ஸு மைனஸ் 5 ஒய் இதோட மதிப்பு கணக்கில் இருக்குது பாருங்க. 3 எக்ஸ் மைனஸ் 5 ஒய்யோட மதிப்பு 2 ஈக்குவல் டு 2 ஸ்கொயர்னா 2 பெருக்கல் 2 4, 2 ஸ்கொயர்னா 2 பெருக்கல் 4. இதான் என்னது நமக்கு தேவையான 8 power x 32 power y இதோட மதிப்பு. That's all. Thank you.